அன்பு கழுமிய தமிழர் வாழ்வியல் புலனத்துடைய அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் பெண்ணாடம் முத்துஜோதி மிக்க பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்று தமிழர் வாழ்வியல் ஆய்வுரை எண் ஐம்பத்தி ஒன்பதை உங்கள் முன்னே அளிப்பதிலே நான் அளவற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். பெண்ணையாறு பாய்கிற பெண்ணை நாட்டினுடைய முக்கிய ஊர்களை பற்றி நான் சொல்லிக்கொண்டு வருகிறேன். இறுதியாக சென்ற உரையிலே திருக்கோயிலூர் பற்றி சொல்லி முடித்தேன். இன்று வேறு சில ஊர்களை பற்றி நான் சொல்ல விழைகிறேன். முதலிலே திருவெண்ணைநல்லூர் என்கிற ஊரை பற்றி நாம் சிந்திக்கலாம். இது மலட்டாற்றினுடைய தென்கரையில் அமைந்துள்ள ஒரு ஊர். இந்த மலட்டாறு என்பது பெண்ணை நாட்டிய நதியினுடைய ஒரு கிளையாறு தான். இன்னும் சொல்லப்போனால் சுந்தரர் திருஞான சம்பந்தர் காலங்களிலே அது பெண்ணையாறு என்றே வழங்கப்பட்டிருக்கிறது. தேவாரத்திலே பெண்ணை என்றே வருகிறது. திருக்கோயிலூருக்கு தென்கிழக்கிலே பதினான்கு கல் தொலைவில் இருப்பதுதான் இந்த திருவெண்ணைநல்லூர். அந்த ஊரிலே, அந்த ஊருக்கு அருகிலே இன்னும் ஒரு செய்தி நான் சொல்ல வேண்டும். இந்த ஊரினுடைய நிலங்கள் மிக விலை போகக்கூடியவை. ஏன்னா இங்கே கரும்பும் நெல்லும் அப்படி செழித்து செறித்து வளர் வளர்வதாலே மிக விலை உயர்ந்த நிலங்களை கொண்டது திருவெண்ணைநல்லூர். அந்த திருவெண்ணைநல்லூருக்கு அருகிலே புத்தூர் என்கிற ஒரு ஊர், சிறிய கிராமம், சிற்றூர் அது. அந்த ஊரிலே சடங்கவி சிவாச்சாரியார் என்ற மறைவர் ஒருவர் சுந்தரர் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்திருந்தார். அவருடைய மகளைத்தான் சுந்தரருக்கு திருமணம் செய்வதாக ஏற்பாடு ஆயிற்று. ஆக அந்த பெண்ணினுடைய ஊராகிய இந்த புத்தூருக்கு சுந்தரரும் அவரது பெற்றோர்களும் வருகிறார்கள். திருமணம் நிகழ்கிற பொழுது ஒரு வேதியர் மறைவர் ஒருவர் வருகிறார். இந்த தடுத்தாட்கொண்ட புராணம் எல்லாருக்கும் தெரியும். ஒரு வயதான வேதியராக சிவபெருமான் வேடமிட்டு வந்து நிறுத்து திருமணத்தை என்று சொல்கிறார். ஏன் என்று கேட்கிறார்கள். இந்த திருமணம் செய்து கொள்ளப் போகும் சுந்தரன் உடைய பெற்றோர்கள் மூதாதையர் அவன் வம்சாவளியர் அத்தனை பேரும் எனக்கு அடிமை என்று ஓலை எழுதி கொடுத்திருக்கிறார் என்று சொல்கிறார். எல்லோரும் வேக்கிறார். அது எப்படி ஒரு வேதியன் இன்னொரு வேதியனுக்கு அடிமையா, என்றுமே நடக்காது என்று சொல்கிறார்கள். ஓலையை காட்டுகிறார். ஓலையில் அப்படித்தான் இருக்கிறது. சரி, நீதிமன்றம் போகலாம் என்று அருகில் கூடிய திருவெண்ணைநல்லூருக்கு அழைத்து வருகிறார்கள். அப்போ பாருங்கள், புத்தூர்லேருந்து நீதி வேணும்னா திருவெண்ணைநல்லூர் வர வேண்டியிருக்கு அந்த காலத்தில். அங்குதான் அந்த நீதி வழங்கக்கூடிய அரங்கூர் அவையம் இருக்கிறது. அங்கே வந்து இந்த வழக்கை தொடுக்கிறார்கள். அந்த அரங்கூர் அவையத்தை சார்ந்த சான்றோர்களெல்லாம் ஓலையை படித்து பார்க்கிறார்கள். இந்த ஓலையினுடைய கையொப்பமிட்டிருக்கிற அந்த வாசகத்தை பார்க்கிறார்கள். அவன் என்ன சொல்கிறான், அந்த ஓலையில் என்ன இருக்குன்னா, மறையவர் வாழும் திருநாவலூரில் ஆதி சைவ மரபிலே பிறந்த ஆரூரன் என்ற நான் இதன் மூலம் யாவரும் எழுதி வைக்கும் செய்தியாவது, பெரிய முனிவராய் வெண்ணெய் நல்லூரிலே உள்ள பித்தனுக்கு நானும் என் மரபில் வருபவர்களும் வழி வழியாய் தொண்டு செய்து வருவோம் என்பதற்காக உடன்பட்டு இந்த ஓலையை மனமும் செய்கையும் இசையை எழுதி கொடுத்தேன். இதற்கு இது என் கையெழுத்து அப்படின்னு இருக்கார். பாருங்க அந்த காலத்து தமிழ் நடைய. இதை பார்த்த உடனே துடிக்கிறார் சுந்தரர். இது எப்படி என் தாத்தா எழுதி கொடுத்தார் எப்படி சொல்லலாம், என் முதல் எப்படி சொல்லலாம், நான் ஒரு மறையவன், அவர் ஒரு மறையவர், மறையவனுக்கு மறையவன் அடிமையாவது மரபல்லவே என்று துடிக்கிறார். இந்த அரங்கூர் அவையத்தாரெல்லாம் உடனே தன்னுடைய மூல ஆவண அறைக்கு சென்று இந்த கையொப்பமிட்டெல்லாம் பார்க்கிறார். யார் யார் சாட்சி கையெழுத்து போட்டிருக்காங்கலாம் பார்க்கிறார். சாட்சி கையெழுத்து போட்டவர்கள், மூல எழுதி எழுதி கொடுத்தவர்கள் அத்தனை பேர் கையெழுத்து இந்த மூல ஏட்டில் இருக்கக்கூடிய கையெழுத்தோடு பொருந்தி போகின்றன. ஆகவே சரி, இவர் இவருக்கு அடிமைதான் முடிவு செய்கிறார்கள். அப்பொழுது அவையத்தார் பார்த்து கேட்கிறார்கள், அந்த வயது முதிர்ந்த அந்த மறையவரை பார்த்து, ஐயா உன் வீடு இங்கு இருப்பதாக சொல்கிறாயே, நாங்கள் இந்த ஊரில் தானே இருக்கிறோம், உன் வீடு எங்கே காட்டு என்று சொல்கிறார்கள். வா காட்டுகிறேன் என்று சுந்தரரை அழைத்து செல்கிறார். எல்லோரும் கோயிலுக்குள்ளே நுழைகிறார்கள். அந்த மறைவர் கோயிலுக்குள்ளே தான் அவர் எல்லோரும் அழைத்து செல்கிறார். கருவறைக்கு செல்கிற பொழுது அவர் மறைந்து விடுகிறார். சுந்தரர் தேடிக்கொண்டே கருவறைக்குள்ளே ஓடுகிறார், அரைவருக்கு அருகே ஓடுகிறார். அப்பொழுதுதான் சிவபெருமான் தான் தன்னை வந்து தடுத்து ஆட்கொண்டதாக உணர்கிறார். அப்பொழுது சிவபெருமானுடைய குரல் கேட்கிறது, என்னை வந்து நீ அந்த வழக்காடு மன்றத்திலே மிக வலிந்து வலிய சொற்களால் என்னை நீ வாதிட்டாய், ஆகினால் உனக்கு வன்றொண்டன் என்று பெயர் வழங்குவதாக என்று சொல்கிறார். ஐயா, என்னை ஆட்கொண்ட கருணை வள்ளலே, நீ வன்றொண்டனாகி நீ என்னை வாழ்த்தி பாடுங்கிறார் சிவபெருமான். நான் எப்படி பாடுவேன், நான் பாடி எதை வைத்து நான் பாடுவேன் என்று கேட்கிறார். இப்போ சொல்கிறார், நீ மண்ட மணப்பந்தலிலே என்னை பித்தன் என்று திட்டினாய், ஆக பித்தா என்றே துவங்குங்கிறார். ஆக பித்தா பிறைசூடி என்கிற அந்த திருப்பதிகத்தை, முதல் திருப்பதிகத்தை அங்குதான் பாடுகிறார். அப்படிப்பட்ட இடம்தான் இந்த திருவெண்ணெய்நல்லூர். அதனால்தான் சைவ உலகிலே இந்த திருவெண்ணெய்நல்லூர் மிக சிறப்புடைய ஊராக, தனிச்சிறப்புடைய ஊராக கருதப்படுகிறது. அதுக்கப்புறம் சடங்கவி சிவாச்சாரியுடைய மகளுடைய திருமணம் நின்று போகிறது. அதற்கு அப்பால் அந்த பெண் சைவ தொண்டு அந்த ஆலயத்திலே புரிந்து தன் வாழ்நாளை கழித்ததாக சொல்லுவார்கள். அதனால் இந்த புத்தூர் வந்து சுந்தரர் மணம் செய்து கொள்ள வந்த காரணத்தினாலே மணம் வந்த புத்தூர் என்று என்ற பெயரும் இன்று வழங்குகிறது. இது கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சேக்கிழார் கூறுகிற செய்தி.
திருவெண்ணெய்நல்லூருக்கு கிழக்கே ஒன்றரை கல் தொலைவிலே தடுத்தாட்கொண்ட ஊர் என்ற ஒரு சிற்றூர் இன்றும் இருக்கிறது. இதெல்லாம் பாருங்கள், சில ஊர்லாம் தடுத்தாட்கொண்ட ஊர். அது அங்கே தான் இருக்கணுமா? ஏன் எங்கேயாவது கன்னியாகுமரி பார்த்து இருக்கக்கூடாதா? அங்கே இருக்குது. திருவெண்ணெய்நல்லூர் பக்கத்திலே தடுத்தாட்கொண்ட ஊர் என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அதுபோல் கோயிலிலே வழக்கு வென்ற அம்பலம் ஒரு பெரிய மண்டபம் இருக்குது. இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய கருத்தாக இருக்குது. இந்த கோயிலிலே இன்றும் வழக்கு வென்ற மம் அம்பலம். அதனால் இந்த திருவெண்ணெய்நல்லூர் கோயிலானது பிற கோயில்களைப் போலவே இந்த கோயிலும் கோட்டைக்குரிய பாதுகாப்புகளை பிற்காலத்திலே பெற்றிருந்தது. ஆங்கிலேயர்கள் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதிலே இக்கோட்டையை கைப்பற்றினார்கள். திருவெண்ணெய்நல்லூர் கோயில் நம்ம நினைக்கிறோம், கோயிலை சுற்றி கோட்டை, கோட்டைக்குள்ளே தான் அந்த கோயில். ஆக கோயில் என்பதே ஒரு கோட்டை தான். அதை ஆங்கிலேயர்கள் கிபி ஆயிரத்தி எட்டு அறுபது அறுபதிலே இக்கோட்டையை கைப்பற்றினார்கள். இந்த சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கினுள் தலைமணியாக விளங்குவதுதான் இந்த சிவஞான போதம். சைவ உலகிற்கே மூல நூலாக அது கருதப்படுகிறது. சிவஞான போதத்தை பாடிய மெய்கண்டார் அவர்கள் இன்று பெண்ணாடம் வள்ளலார் அறநிலையம் இருக்கிற ஊராகிய அந்த பெண்ணாடத்தில் தான் பிறந்தார்கள். ஆனாலும் அவரது தாய் மாமனார் தாய் மாமன் இந்த திருவெண்ணெய்நல்லூரிலே இருந்தார். ஆகவே ஒரு ஒரு வயதான அந்த குழந்தையை கொண்டு வந்து தன்னிடத்தில் வளர்த்து கொண்டிருக்கிறார். அவ்வளோ ஆசை தாய் மாமனுக்கு. மிக நாள் குழந்தை இல்லாமல் இருந்த தன் தமைக்காருக்கு குழந்தை பிறந்ததாலே அந்த மெய்கண்டார் என்கிற அந்த குழந்தையை அழைத்து கொண்டு திருவெண்ணெய்நல்லூர் கொண்டு வளர்க்கிறார். அப்பொழுதுதான் அந்த பரஞ்சோதி முனிவர் வானவீதியை சென்ற பொழுது இந்த குழந்தை தெருவில் விளையாடுவதை பார்த்து ஒளிமிக்க இந்த குழந்தை தான் ஞான குழந்தை என்று கருதி கீழே வந்து சிவஞான போதத்தினை அருளுகிறார். அந்த ஞானத்தை கொடுக்கிறார். அதன் பின்னால் தான் சிவஞான போதத்தை அவர் பாடுகிறார். ஆக சிவஞான போதத்தை மெய்கண்டார் பாடியது இந்த திருவெண்ணெய்நல்லூரில் தான். அதனால்தான் அவருக்கு ஒரு பதிமூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். அவரை நினைவூட்டுற வகையிலே அவருக்காக ஒரு கோயில் இந்த ஊரிலே இருக்கிறது. அங்கே வழிபாடு நடக்கிறது. திருவாவடுதுறை ஆதீனம் தான் அதை கவனித்துக் கொள்கிறது. ஆண்டுதோறும் மெய்கண்டாருக்கு குருபூசையை இந்த திருவாடுதுறை ஆதீனம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அடுத்ததாக அது கம்பரை ஆதரித்த சடையப்ப வள்ளல் இவ்வூரை பிறந்து வளர்ந்தவர் என்கிற ஒரு செய்தியும் ஒரு செய்வழி செய்தியாக இங்கே வழங்குகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற ஊர் திருநாவலூர். இது பண்ருட்டிக்கு மேற்கே கள்ளக்குறிச்சி செல்லும் பாதையில் இருக்கிறது. இது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பிறந்த ஊர். இந்த ஊருடைய சிவாலயத்திலே நாவல் மரம்தான் கோயில் மரம். அதனால் நாவ நாவல் நாவலூர் என்கிற அந்த நட்பிலே வந்தது. இங்கே பிறந்ததாலே இவருக்கு நாவல் நாவலூரார் என்ற பெயர்.
இது பல்லவர் காலத்திலே திருமுனைப்பாடி நாட்டினுடைய தலைநகராக இருந்தது என்பதை நான் முன்னே சொல்லியிருக்கிறேன். அந்த அளவுக்கு பாருங்கள், ஒரு திருமுனைப்பாடி நாட்டுடைய தலைநகராக இருக்கக்கூடிய அளவிற்கு மிக புகழ்பெற்ற ஊராக இருந்திருக்கிறது. திருநாவலூருடைய இந்த சிவன் கோயில் தான் சுந்தரருடைய தந்தையராகிய சடையனார் இங்கே அர்ச்சகராக இருந்தார். இவங்களும் சிவாச்சாரியார்கள். இவங்க வந்து பிராமணர்னு நம்ம எடுத்துக்கூடாது. இதை பற்றி நான் தனியாக விளக்கம் சொல்லியும் இருக்கிறேன், முன் சொல்லவும் இருக்கிறேன். ஆகவே அதை இப்பொழுது சிந்திக்க வேண்டாம். ஆகவே இந்த சிவன் ஆலயத்திலே தான் சுந்தருடைய தந்தையார் சடையனார் என்பவர் அர்ச்சகராக இருந்தார். அவர் என்ன செய்கிறாருன்னா, திருவாரூருடைய இந்த திருவாரூருடைய சிவன் கோயிலுடைய தலைமை அர்ச்சகராக இருந்த ஞான சிவாச்சாரியார் என்னுடைய மகளை இசைஞானியார்னு பேர். அவர் சுந்தரருக்கு அவருடைய அவரை மணந்துக்கிட்டார் இந்த சுந்தருடைய தகப்பனார். ஆக சடையனாருக்கும் ஞான சிவாச்சாரியாருடைய மகளாகிய இசைஞான என்பவருக்கும் பிறந்தவர் தான் சுந்தரர். அதுக்காக இந்த திருநாவலூரை பற்றி இந்த பின்னணி செய்தியை நான் உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். திருநாவலூரை ஆண்ட நரசிங்க முனையரையர் சுந்தரரை தம் பிள்ளை போல அரச சிறப்புடன் வளர்த்து வந்தார். இந்த வரலாற்றையும் நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது இந்த திருநாவலூர். இந்த திருநாவலூர் சிவன் கோயிலிலே மற்றொரு கோயில் இருக்கிறது. இது முதல் பராந்தக சோழனுடைய மகனான ராசாதித்தன் அச்சிறு கோயிலை கிபி பத்தாம் நூற்றாண்டில் எடுப்பித்தான் என்பதை அங்குள்ள கல்வெட்டு கூறுகிறது. இந்த செய்தி நான் முன்பே சொல்லியிருக்கிறேன். அதாவது ராஷ்டிரகூடர்களை வெல்வதற்காக முதற் பராந்தகன் தனது முதல் மகனாகிய ராசாதித்தை அனுப்புகிறான். அவன் வந்து திருநாவலூரிலே சிறிது நாள் தங்குகிறான். போகிற வழியில் தங்குகிற பொழுது இந்த கோயிலை அவன் கட்டுகிறான். இது கிபி பத்தாம் நூற்றாண்டில் எடுப்பித்தான் என்று அங்கே இருக்கிற கல்வெட்டு சொல்கிறது. ராசாதித்தன் எடுத்த கோயிலுக்குள்ளதான் சுந்தருடைய திருவுருவமும் அவர் மனைவிகளான பரவையார், சங்கிலியார் என்ற திருவுருவமும் அங்கே வைத்து பூசிக்கப்படுகிறது. இல்லை பிற்காலத்தை விட பின்னால் வைத்திருக்கலாம். சுந்தரர் இரண்டு மனைவிகள். அடுத்த ஊர் நாம் சிந்திக்க வேண்டியது சேந்தமங்கலம். இது வந்து பண்ருட்டிக்கு தென்மேற்கே பன்னிரெண்டு கல் தொலைவில் இருக்கிறது. திருநாவலூருக்கு தென்மேற்கே நாலு கல் தொலைவில் இருக்கிறது. இவ்வூரை சுற்றிலும் பழைய மண் கோட்டையின் சுவர் பகுதிகள் ஆங்காங்கு காணப்படுகின்றன. எல்லாம் வரலாற்று சிறப்புடைய ஊர் பாருங்க. கோட்டையை சுற்றி அகழி இன்றும் இருக்கிறது. ஊரின் நடுவில் பெரிய சிவன் கோயில் இருக்கிறது. அதனுடைய சில பகுதிகள் இடிந்தும் பழுதுபட்டும் இருக்கின்றன. பல சிற்பங்கள் அழிக்கப்பட்டு இருக்கின்றன. என பல போர்கள். கோயில் சுவர்களிலே பல்லவர்கள், பாண்டியர்கள், கிருஷ்ணதேவராயர் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. இவ்வூரினுடைய கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் பெருவீரனாக விளங்கியவன் தான் கோப்பெருஞ்சிங்கன். இந்த இவரை பற்றி குறிப்பு நான் சொல்லியிருக்கேன். இவன் தான் இந்த மூன்றாம் ராஜராசனை சிறப்படுத்தி கோட்டைக்குள்ளே வைத்திருந்தான். அப்புறம் ஒயிட்டர்கள் வந்து அவனை மீட்டார்கள் என்கிற வரலாற்றையும் சொல்லியிருக்கேன். பிற்கால சோழர் வரலாற்றிலே பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். அடுத்தது திருத்துறையூர். இதுவும் இந்த மலட்டாறு, அதாவது பெண்ணையாற்றினுடைய கிளை நதியினுடைய வடகரையிலே அமைந்திருக்கிற ஒரு ஊர். ஏற்கனவே சொன்னது போல திருவெண்ணெய்நல்லூர் மலட்டாற்றினுடைய தென்கரை, இது மலட்டாற்றினுடைய வடகரையில் இருக்கிற ஊர் இந்த திருத்துறையூர். சுந்தரர்லாம் இந்த திருவெண்ணெய்நல்லூர் தான் பாடுவார், மலட்டாறுவர் பாட மாட்டார். இது வந்து ம மலட்டாற்று என்னும் பாடுவதற்கு பெண்ணையாற்றினுடைய வடகரையில் இருக்கிற திருத்துறையூர் தான் பாடுவார். இன்று பெண்ணையாறு வேறாகவும் மலட்டாறு வேறாகவும் பெயர்கள் இருக்கின்றன. ஆனால் அவருடைய கிளையார் என்பதாலே அதை சேர்த்து இந்த காலத்திலே பாடியிருக்கிறார்கள். சுந்தரர் காலத்திலே இன்றைய மலட்டாறு பெண்ணையாறு என பெயர் பெற்றிருக்கலாம். அவர் வந்து இப்போ தடுத்தாட்கொள்ளப்படுகிறார் சுந்தரர் திருவெண்ணெய்நல்லூரிலே என்று நான் சொன்னேன். அதற்கு பின்னாலே முதல் பதிகத்தை பாடியவர் இங்குதான் வந்து இரண்டாவது பதிகத்தை பாடுகிறார். திருத்துறையூர் வந்து ஒரு சிறிய ஊர். மெய்கண்டாருடைய தந்தையாருக்கு குருவாக இருந்தவர் அருள்நந்தி சிவாச்சாரியார். இரண்டு வயதிலே ஞானம் பெற்ற மெய்கண்டார் அவருடைய சீடனாகிறார் தந்தையோட குருவாகிய சிவ நமது அருள்நந்தி சிவாச்சாரியார். ஆக தந்தைக்கு குரு, மகனுக்கு சீடன். என்ன ஒரு வினோதமான உறவு பாருங்க. அப்படிப்பட்ட அருள்நந்தி சிவாச்சாரியார் பிறந்த ஊர் தான் இந்த திருத்துறையூர். அவர் சிவஞான சித்தியார் என்கிற அருமையான அந்த சிவஞான பற்றிய விளக்கமாக ஒரு நூலை எழுதுகிறார். ஆக இந்த ஊரிலே பிறந்து முக்தியடைந்தவர் தான் அருள்நந்தி சிவாச்சாரியார். இவருக்கும் சுந்தரை தடுத்தாட்கொண்ட இறைவனுக்கும் தனித்தனியாக சிறு கோயில்கள் சிவன் கோயிலுக்கு வெளியே திருக்குளத்திற்கு அருகே என்று இருக்கின்றன. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த திருத்துறையூர். அடுத்து திருவதிகை. இப்போ வந்து நான் சொல்ல போகிற ஊர்லாம் கெடிலத்திற்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா கெடிலத்துக்கும் இந்த பெண்ணையாற்றுக்கு நாலு கிலோமீட்டர் நடுப்பு இருக்கிற ஊர்கள் இதெல்லாம். அதனால் எந்த ஆற்றோடு வேணாலும் சேர்த்து பார்க்கலாம். திருவதிகை இது பன்னுருட்டிக்கு ஒரு கல் தொலைவில் இருக்கிறது. இது வந்து கெடில ஆற்றினுடைய வடகரையில் அமைந்திருக்கிறது. அதான் பாருங்க, இப்போ கெடிலம் பெண்ணையாறு ரொம்ப பிரிக்க முடியாது. கிட்ட ரெண்டு கடலை கலக்க போகிற இடத்துக்கு நம்ம வந்தாச்சு. இப்போ தகடூரை ஆண்ட அதியமான்கள் ஆட்சிக்கு உட்பட்ட ஊராக இது இருந்ததால் தான் இது அதிகை, அதியமான்களிலிருந்து வந்த பெயர் தான் அதிகை என்று சொல்வார்கள். கிபி ஐந்தாம் நூற்றாண்டிலே இவ்வூர் பாணராஷ்டிரத்தை சார்ந்தது. இந்த பாணராஷ்டிரம் பாணராஷ்டிரம் தான் பண்ருட்டியாக மாறிக்கலாம்னு ஒரு செய்தி நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். ஆக சில நூல்கள் வந்து இது பாணராஷ்டிரத்தை சார்ந்ததாக திருவதிகை குறிக்கின்றன. இது பாணருடைய ஆட்சியிலே அக்காலத்தில் இருந்திருக்கலாம். கிபி ஏழாம் நூற்றாண்டில் இவ்வூர் பல்லவ ஆட்சியில் இருந்தது.
இந்த திருவதிகளை நிலங்களில் அப்பப்போ நிறைய சிவலிங்கங்கள் கிடைப்பதாக சொல்வார்கள். கோயில் திருச்சுற்றிலே கூட ஒரு இருபத்தி ஓரு சிவலிங்கங்கள் வைத்திருக்கிறார்கள். இந்த கோயிலுடைய கோபுரத்தில் சிதம்பரத்தில் இருப்பது போலவே பல நாட்டிய அபிநயங்களை இங்கு சிற்பங்களாக செய்திருக்கிறார்கள். கருவறை தேர் போல பதுமைகளால் அரங்கு பெற்று மிக அழகான ஒரு ஒரு அது தஞ்சாவூர் நினைவு அந்த கோபுரத்தை பார்க்குறவங்களுக்கெல்லாம் கருவறை அப்படியே தஞ்சாவூர் பார்ப்பது போல இருக்கும். இந்த கோபுரத்தின் நிழலும் கீழே விழுவதில்லை என்று சொல்கிறார்கள். அதுக்கப்புறம் புராண கதைகள்லாம் வீரட்டானன் ஏன் பேர் இருந்தது, இல்லை புராண கதைகள்லாம் இங்கே சேர்த்து சொல்லுவார்கள். பன்னிரொட்டிக்கும் திருநாவலூருக்கும் இடையில் திருவாமூர் என்ற ஒரு சிற்றூரில் பிறந்தவர் தான், கிபி ஆறாம் நூற்றாண்டில் பிறந்தவர் தான் நமது அப்பரடிகள். அவர் வந்து அப்போ பேர் அவருக்கு வந்து மருள் நீக்கியார் என்று பேர். ஆதிச இந்த வேளாளர் குடியிலே பிறந்தவர். அப்படி ஆக திருவாமூரிலே திருநாவுக்கரசர் மருள் நீக்கியார் என்ற பெயர் பெற்ற திருநாவுக்கரசரும் அவருடைய தமக்கையார் திலகவதி அம்மையாரும் வாழ்கிறார்கள். திலகவதி அம்மையாருக்கு ஒரு ஆண்மகனை மணமகனாக இறுதி செய்கிறார்கள். அப்பொழுது திருமணமாவதற்கு முன்னாலே அரசனுடைய போர் முரசு முழங்குகிறது, போருக்கு செல்கிறான். அந்த மணமகனாக வர வேண்டியன் போரிலே இறந்து விடுகிறான். எவ்வளோ கற்பு உணர்வு பாருங்கள் அந்த காலத்தில். திருமணமாகலை, ஒன்றும் ஆகலை, தனக்காக முடிவு செய்யப்பட்டவன் என்கிற ஒரு அளவிலே அவனை கணவனாக மனதாக ஏற்றுக்கொண்ட திலகவதியார் அவன் போரிலே இறந்துபட்டான் என்கிற செய்தி கேள்விப்பட்ட உடனே மனத்தளவில் தான், புறத்தே எந்த விதமான ஏற்பாடும் இல்லை. ஆகினால் திருவாமூரை விட்டுவிட்டு திருப்பதிக்கு வந்து அந்த ஈசனுடைய திருவடியிலே சிவத்தொண்டு செய்ய ஆரம்பிக்கிறார். ஒரு மடம் ஒன்று அமைத்து பாருங்க, அந்த வாழ்க்கை எப்படி மாறுது பாருங்க. அப்பொழுது தன்னுடைய ஆசை தம்பி மருள் நீக்கியார் என்கிற அப்பரடிகளை திருநாவுக்கரசரை கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக திருப்பாப்புதுரை புலியூர் அனுப்புகிறார். அங்கே ஒரு மிகப்பெரிய சமண மடம் இருக்கிறது. அந்த சமணப்பள்ளி வந்து ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி. அந்த பாடலிபுத்திரம் இருந்ததே வடக்கே, இது வந்து தமிழ்நாட்டுடைய பாடலிபுத்திரம். அங்கே வந்து சமணர்கள் மட்டும் இல்லை, பலவிதமான வானசாத்திரம், கணிதம், தமிழ், இலக்கணம் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கிற இசை, கலை எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கிற ஒரு கல்விக்கூடமாக இருந்தது. ஆனால் நடத்துவது சமணர்கள். அப்போ சமணர்கள் எவ்வளோ அறிவில் சிறந்திருந்திருக்காங்க பாருங்கள். அவங்களாம் தமிழர்கள் தான், ஜெயினர் நினச்சிடக்கூடாது யாரும். அங்கே சென்ற திருநாவுக்கரசர் பல கல்விகளிலே மிக ஆர்வத்தோடு படிக்கிறார். சமண முனிவர்கள் பார்த்து வியக்கிறார்கள், ஆகா இந்த பையனுக்கு எவ்வளவு ஆர்வம், எவ்வளவு அறிவு கூர்மை. இப்படி அவன் வந்து சமண முனிவர்களோடு மிக நெருக்கமாக ஆகிறான். அந்த உணர்வினாலே சமணனாக மாறிவிடுகிறார். தர்மசேனர் என்ற பட்டம் அவர் பெயர் பட்டம் மாறுகிறது. சமண நூல்களிலே கற்று துற போய வளர்ந்ததினாலே அவர் ஒரு சமணத்திலே ஒரு வல்லவராக மிளிர்கிறார் தர்மசேனங்கிற பெயராலே. மன்னனும் மகிழ்கிறான். மகேந்திரவர்மன் தான் அப்பொழுது பல்லவன், பல்லவ மன்னன். அவனும் ஒரு சமணன்.
அப்படி ஒரு சூளை நோய் வருகிறது. சூளை நோய் என்பது வயிற்றில் வரக்கூடிய ஒரு உஷ்ணத்தினால் வரக்கூடிய, சூட்டினால் வரக்கூடிய ஒரு நோய். என்னென்னமோ சமணர்கள் வைத்தியம் செய்கிறார்கள். என்ன மருந்து கொடுத்தும் தீராத அந்த அந்த சூளை நோயினாலே மனம் நொந்து ஒரு நாள் என்ன செய்யறாருன்னா, இரவில் தன் சமண உரு அந்த உருவங்களெல்லாம் அந்த உரு உடையெல்லாம் மாற்றிவிட்டு ஓடோடி திருவதிகை ஓடி வருகிறார். தமக்கையார் இருக்கிற அந்த மடத்திற்கு அழுகிறார் இரவிலே. தம் தமக்கையார் திருநீற்றை எடுத்து உடம்பிலே பூசுகிறார். பூசி, இதோ நம் ஈசன் இருக்கிறான் இந்த சிவாலயத்திலே வா என்று அழைத்துச் செல்கிறார். திருவதி ஆலயத்தில் நுழைகிறார்கள். அங்குதான் இந்த கூற்றாயனவாறு விளக்கலீர் என்கிற அந்த பதிகத்தை பாடுகிறார். வயிற்று வலி போகிறது, சிவத்தொண்டனாக மாறுகிறார். அதுதான் அன்றிலிருந்து நாவுக்கரசனாக மிளர்கிறார். திருநாவுக்கரசர் பாடிய முதல் திருப்பதிகம் அதுதான். அது திருவதியிலே பாடியது. அப்படி சிறப்புமிக்க ஒரு சைவ வரலாறு படைத்த ஊர் இந்த திருவதிகை. அதனால்தான் அதை பார்க்கிறான் மன்னனுக்கு அந்த செய்தி போகிறது. சமணர்களெல்லாம் அங்கே சென்று மன்னனை மன்னனுக்கு கோபத்தை ஊட்டுகிறார்கள். அப்பரடிகளை பல விதத்திலே சுண்ணாம்பு காலவாயிலை தள்ளுகிறான். அதன் பின்னாலே அவருக்கு விஷத்தின் நஞ்சை கொடுக்கிறான். யானை விட்டு காலால் இடற செய்கிறான். ஒன்று நாளும் அவரை கொல்ல முடியவில்லை. கடலிலே ஒரு கல்லிலே கட்டி தள்ளுகிறான். அப்பொழுதுதான் அந்த கப் அந்த கல்லினையே தெப்பமாக மாற்றி கற்றுணை பூட்டியோர் கடலிடை பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயமே என்கிற பதிகத்தை பாடி கரையேறுகிறார். இன்றும் அது கரையேறி குப்பம் என்கிற பெயரால் இந்த ஊர் என்று வழங்கப்படுகிறது. அதை பார்த்த உடனே மன்னன் அவர் அருளை புரிந்து கொள்கிறான். அவனும் சைவமாக மாறுகிறான். அதான் சிறப்பு. அதில் இருவரும் சைவமாக மாறியது அந்த கோயிலுக்கு அவ்வளவு சிறப்பு. அந்த திருவதிகை கோயிலுக்கு. அந்த கோயிலை திருஞான சம்பந்தர், சுந்தரர், மூ திருநாவுக்கரசர் மூவரும் பாடியது. திருநாவுக்கரசர் முதல் முதல் உழவார பணி இங்கு தான் செய்கிறார். அதுபோல முதற் குலோத்துங்க சோழனது சேனைத் தலைவனான அந்த காளிங்கராயன் என்பவன் திருவதிகை கோயிலிலே திருநாவுக்கரசருக்கு ஒரு தனி கோயிலை பின்னாளிலே கட்டுகிறான். பல பணிகளை செய்கிறார். சோழர் காலத்திற்கு பின்னால் ஏற்பட்ட விசயநகர ஆட்சி காலத்திலே திருவதிகை திருவதிகை நாட்டிற்கு தலைவராய் விளங்கியது. பிற கோயில்களைப் போலவே திருவதிகை கோயிலிலும் கோட்டைக்குரிய பாதுகாப்புகளை பெற்றிருந்தது என்று நான் முன்பே சொல்லியிருக்கிறேன். கிபி பதினெட்டாம் நூற்றாண்டில் திருவதிகை ஆற்காட்டு நவாப்பினுடைய ஆட்சிக்குட்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதிலே டூப்ளே அக்கோயிலை கைப்பற்றி கொண்டார். ஏன் கோயிலை கைப்பற்றாங்கன்னா, சுற்றி அரண்மனை போல கோட்டை போல உயர்ந்த மதில் சுவர்கள், அது ஒரு பாதுகாப்பு கோட்டை இருக்கிறது. சாமி இடம்னு உங்களும் தெரியாது. இல்லைன்னா டூப்ளே ஏன் வரான், ஆற்காட்டு நவாப் ஏன் வரான்? ஆக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதிலே டூப்ளே அக்கோயிலை கைப்பற்றி சுற்றுப்பக்கத்தில் உள்ள ஊர்களெல்லாம் வரி வசூல் செய்கிறான். அக்கோயில் ஐம்பது பிரெஞ்சு வீரர்களையும் நூறு சிப்பாய்களையும் வைத்திருந்தான்.
ஆற்காட்டு நவாப்பான முகமது அலி ஆங்கிலேயருடன் திருவதிகையை கைப்பற்றி கொண்டான். திருவதிகைக்கு வடக்கே எட்டு கல் தொலைவில் பெண்ணையாற்றுடைய வடகரையில் பிரெஞ்சு படைகள் பாதுகாப்பு மிகுந்த ஒரு இடத்தில் தங்கியிருக்கிறார்கள். டியூப்ளே முகமது அலியை போரில் தோற்கடித்தான் அந்த இடத்திலே. நவாப் ஆயிரத்தி எட்டு ஐம்பத்தி ரெண்டில் திருவதிகை கோயிலை எளிதில் கைப்பற்றி கொண்டான். அடுத்த ஆண்டிலே பிரெஞ்சுக்காரரும் மகாராஷ்டிரரும் அக்கோயிலை தாக்கினார்கள். அவர்களது படைபலம் மிகு மிகுந்திருந்ததாலே கோயில் அவர்கள் வால் எளிமையாக கைப்பற்றப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதிலே அக்கோயில் மீண்டும் ஆங்கிலேயரால் கைப்பற்றப்பட்டது. பாருங்க, ஒரு கோயில் எத்தனை பேருடைய கைக்கு மாறி பாதுகாப்புக்காக அதை சுற்றி இருக்கிற அரண் போல் இருக்கிற மதில் சுவர்களும் அந்த கோயில் மதில்கள் மதில் சுவர்கள் ஒரு கோட்டையாக பயன்படுத்தி கோயிலுங்கிற அந்த புனிதத்தன்மையை அவர் அழித்து விட்டார்கள். இவ்வாறு பதினெட்டாம் நூற்றாண்டு பல போர்களினாலே அந்த கோயில் தன்னுடைய சிறப்பை இழந்தது. பல ஆண்டுகள் கவனிப்பாரற்று புல்லும் புதரும் காடும் மண்டி பாழடைந்த கோயிலாக அது மாறியது. அதற்கு பின்னாலே இன்றைய சிவனடி செல்வர்களெல்லாம் சேர்ந்து அவ்வளவு உயர்ந்த ஒரு தலம், இப்படி இந்த பரங்கியர்கள், வெள்ளையர்கள், முகலாயர்கள் இப்படிலாம் இந்த கோயிலை அழித்தார்கள் என்று சொல்லி கண்ணீர் விட்டு அந்த கோயிலை இன்று மிக வனப்புற ஒரு கோயிலாக மாற்றியிருக்கிறார்கள். இன்றைக்கி போகிறவங்களுக்கெல்லாம் அந்த கோயில் ஒரு அழகு கோயிலாக திகழும். இந்த கோயிலில் தொண்ணூத்தாறு கல்வெட்டுகள் இருக்கின்றன. கோயிலை சுற்றி நான்கு மாட வீதிகள் இருந்தன என்பது கல்வெட்டு செய்திகள் சொல்லுகிற செய்தி. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறிலே உத்தண்ட வேலாயுத பாரதி என்பவர் இந்த திருவதிகை சிவபெருமான் மீது ஒரு திருவதிகை கம்பளம் கலம்பகம். இந்த கலம்பகம் என்பது ஒரு குறுநூல் சிற்றிலக்கியம். இந்த திருவதிகை கலம்பகம் என்கிற ஒரு நூலை பாடுகிறார். யாருங்க? உத்தண்ட கோலா வேலாயுத பாரதி. அவருக்கு கோட்டையில், அதாவது கோயிலை சுற்றிலும் அக்காலத்திலே கோட்டை இருந்திருக்கிறது இல்லையா, அந்த கோட்டையில் பிராமணர் தெருவில் ஒரு மனையும் இரண்டு மா நன்சை நிலமும் ஒரு மா புன்சை நிலமும் பரிசாக வழங்கப்பட்ட ஒரு கல்வெட்டு தெரிவிக்கிறது. அப்போ அவரும் பிராமணராக தான் இருந்திருக்கணும், அகரஹாரத்தை கொடுக்க மாட்டாங்கல்ல. அதனால் இந்த திருவதிகை கலம்பகத்தை பற்றி வருகிற செய்திக்காக இந்த செய்தியை நான் சொல்லுகிறேன். சிவன் கோயிலுக்கு பின்னால் உள்ள நிலப்பகுதி வட கைலாயம் என்று கிராம கணக்கேடுகளில் குறிப்பு இருக்குது இன்றைக்கும். ஆகவே வீடுகள் இல்லாமல் இருக்கும் அந்த பகுதி முன்பு திருவதிகையினுடைய ஒரு பகுதியாக இருந்திருக்க வேண்டும். திருவதிகை சோழர் காலத்திலும் பிற்கால திருநாவுக்கரசர் பிறந்த ஆமூர் நாட்டை சேர்ந்த ஒரு நகரமாகவே இருந்து வந்தது என்பது ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து திருமுனைப்பாடி கீழாமூர் நாட்டு அதிராச மங்கல்யபுரம் என்னும் கல்வெட்டு குறிப்பால் இது அறிய கிடைக்கிறது. அடுத்தது பண்ருட்டி. இது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பாணராஷ்டிரம் என்பதுதான் பாணர் நாடு, பாணர் நாடு, பணநாடு, பணர் பண்ருட்டியாக மாறியிருக்க வேண்டும் என்று சொன்னேன். இந்நகரம் வந்து மிகப்பெரிய அளவிலே ஒரு வணிகத்தலமாக இன்று விளங்குகிறது. கள்ளக்குறிச்சி, திருக்கோயிலூர், கடலூர் வட்டங்களில் விளைகிற நிலக்கடலை பெரும் பகுதி கடலூருக்கு அல்லது புதுச்சேரிக்கு ஏற்றுமதியாவது இந்த ஊரில் இருந்துதான்.
இந்த ஊரில் நிலக்கடலை எண்ணெய் மிகுதியாக தயாரிக்கப்படுகிறது. இந்த எண்ணெய் வந்து ரங்கோனுக்கும் நிலக்கடலை பிண்ணாக்கு வந்து மலேயாவுக்கும் இன்றும் போய்கொண்டிருக்கிறது. கள்ளக்குறிச்சி வட்டத்திலே கருவிலிருந்து செய்யப்படும் வெல்லம் பெரும்பகுதி பண்ருட்டில் தான் வெளியாகிறது. ஆக வெல்லம் வாங்கினா பண்ருட்டிக்கு போகிற பழக்கம் இன்றும் இருக்கிறது. கடலூர் வட்டத்தில் விளையக்கூடிய முந்திரி, கொய்யாப்பழம் இங்கு தான் அதிகப்படியாக விளையாகின்றன. அந்த முந்திரியிலிருந்து எண்ணெய் தயாரிக்கிற ஆலைகள் நிறைய பண்ருட்டியில் என்று இருக்கின்றன. பண்ருட்டிக்கு அண்மையிலே புதுக்கோட்டை, புதுப்பேட்டை புதுப்பேட்டை அங்கிசெட்டிப்பாளையம் என்னும் சிற்றூர்களிலே தென்னார்கா மாவட்டத்து பெண்கள் உடுத்துக்கொள்கிற அந்த சிவப்பு சேலைகள் நெய்யப்பெறுவதும் இந்த ஊரிலே தான். இதுவும் பண்ருட்டிலே இன்று அதிகமாக விலையாகின்றன. பண்ருட்டில் கிடைக்கக்கூடிய களிமண் இருக்கு பாருங்கள், தரத்தில் மிக உயர்ந்தது. அதனால் இங்கு செய்யப்படுகிற செங்கல்கள் இம்மாவட்டத்திலேயே முதலிடத்தை பெறுகின்றன. பண்ருட்டி செங்கல்னால் அது தனி விலை, தனி சிறப்பு. தென்னிந்திய ரயில்வே அதிகாரிகள் தங்கள் கட்டிடங்களுக்கெல்லாம் செங்கற்களை இங்கிருந்து தான் வாங்குவதாக செய்திகள் நிறைய பதிவாகிருக்கின்றன. இங்கே வந்து இந்த பதுமைகள், பொம்மைகள் செய்கிற கலை வந்து பண்ருட்டில் ரொம்ப அதிகம். ஏன்னா அந்த மண் அவ்வளவு மென்மையான நுண்ணிய களிமண். அதனால் இந்த பண்ருட்டி பதுமைகள்னால் மிக சிறப்பு. இந்த பதுமைகள், விளையாட்டு பொருட்கள் தமிழ்நாட்டில் மிக பெயர் பெற்றவை. இங்கே காய்ச்சப்பெற்று பல பல நிறங்கள் பூசப்பெற்றதும் கண்ணை கவரும் பேரழகு பெற்று விளங்குகிற பொம்மைகள்னால் பண்ருட்டிக்கு போய் வாங்குகிற மரபு இருக்கிறது. அடுத்து நெல்லிக்குப்பம், இதுவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஊர். இங்கே வந்து பேரியினுடைய சர்க்கரையால் இருக்கிற ஊர். இது வந்து ஒரு கா வந்து இருபத்தஞ்சு சதவீதம் இந்த ஊரிலே முகமதியர்கள் வாழ்கிறார்கள். வெற்றிலை கொடிக்கால்கள் அதிகமாக வைத்து வியாபாரம் செய்கிறவர்கள், வெற்றிலை கொடிக்கால்கள், வெற்றிலை வியாபாரம் இவங்களும் மிக அதிக அதிகம் நடைபெறுகிறது. திருநெல்வேலியிலிருந்து பகுதியாக வரவழைக்கப்படும் பனஞ்சாற்றிலிருந்தும் வெல்லம் இங்கே தயாரிக்கப்படுகிறது. வெள்ளை சர்க்கரை மட்டுமல்ல, ஏடி சர்க்கரையும் இல்லை, இந்த பனை வெல்லமும் இங்கே தயாரிக்கப்படுகிறது. அதனால் நூறு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு ஆலை. அடுத்தது பெண்ணையாறும் கெடியாற்றும் நடுப்பில் இருக்கக்கூடிய இந்த மஞ்சக்குப்பம் இருக்குது பாருங்கள். அதை பற்றி நான் நிறைய நான் ஆங்கிலேயர் இருக்கட்டும், பிரெஞ்சு, ஆங்கிலேயர், டச்சு எப்படி மாறி மாறி போர்க்களமாக முகலாயர், நவாப்புகள் பல செய்திகள் நான் சொல்லிட்டேன். இங்கே வந்து இந்த செயின்ட் டேவிட் கோட்டை ஆங்கிலேயரால் கட்டப்பட்டது. அப்போல்லாம் அது வந்து மிகப்பெரிய பாதுகாப்பு நிறைந்த ஒரு அரண் நிறைந்த ஒரு பகுதியாக இருந்திருக்கிறது. செயின்ட் டேவிட் கோட்டை இருந்த இடம் இன்று வந்து ஒரு மேடாக தான் காணப்படுகிறது. அதனை சுற்றிலும் அகழி இருந்தமைக்குரிய அடையாளங்கள் தான் இன்றைக்கி இருக்கின்றன. அங்கே வந்து ஒரு வளமனைன்னு ஒரு பெரிய பங்களா மாதிரி, ஃபோர்ட் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க, பெரிய வளமனை ஒன்று இருக்கிறது. அது மாந்தோப்புக்கு இடையில் அமைந்திருக்கிறது. கோட்டை அமைந்திருந்த இடம் நாற்புறமும் நீரான் கொண்டது என்பதை, வணிகத்திற்கு ஏற்ற இடம் என்பதையும் இவ்விடம் நேரில் பார்க்கிற பொழுது எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். இந்த கோட்டை இருந்த இடத்திற்கு நேர் தெற்கிலே கடற்கரையில் கலங்கரை விளக்கம் இருக்கிறது. மீன்பிடி குப்பங்கள் இருக்கின்றன.
இது நேர் வடக்கில் தான் தேவனாம்பட்டினம் இருக்குது. அதை பற்றி நான் நிறைய செய்திகள் முன்பே நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் மஞ்சக்குப்பத்திற்கு நேர் எதிரில் பெண்ணையாற்றுக்கு வடக்கிலே பாகூர் என்னும் சிற்றூர் அமைந்திருக்கிறது. அதை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். பெரிய ஏரி இருப்பதானே இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். அங்கே பல்லவர் காலத்திலே ஒரு மிகப்பெரிய வடமொழி கல்லூரின்னு இருக்குன்னு நான் சொல்லியிருக்கிறேன். கடலூரையும் நான் சொல்ல வேண்டும், இருந்தாலும் பின்னாலே நான் கெடிலம் ஆற்றை பற்றி சொல்கிற பொழுது நான் சொல்லுகிறேன். கடலூர் இருந்த பாதுகாப்பா பாதுகாப்புல எல்லாம் ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றிலே அழிக்கப்பட்டு விட்டன என்று நான் சொல்லியிருக்கிறேன். இவ்வூரிலே செயின்ட் டேவிட் பள்ளி ஆயிரத்தி எண்ணூற்றி பதினேழிலே திறக்கப்பட்டது. அது இன்றளவும் இருப்பதுதான் கல்வி தொண்டு ஆற்றுவதுதான் மிக சிறப்பான ஒரு செய்தி. இன்று இன்று அந்த பள்ளிக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி பதினேழில் துவக்கப்பட்ட அந்த டேவிட் பள்ளி இன்று எஸ்பிஜி உயர்நிலைப் பள்ளி என்று வழங்கப்படுகிறது. அதுபோல் கடலூரிலே கிளைவ் தெருன்னு ஒரு தெரு இருக்குது. அப்போ பாருங்கள், இந்த கிளைவ் பிரபு அவன் பதினெட்டாம் நூற்றாண்டில் செய்த அவன் போர், இதெல்லாம் நம்ம நினைவு கொண்டு வருது பாருங்கள், அந்த தேரோட பெயர். இந்த ஊரில் சமண வேளாளர் தெருன்னு ஒரு தெரு இருக்குது. அந்த தெருவிலே சமணர் சிலர் வாழ்ந்து இன்றும் வருகிறார்கள். அவர்கள் வழிபடும் சிறிய கோயில் ஒன்று அங்கே இருக்கிறது. அந்த கோயிலில் உள்ள தீர்த்தங்கர் திருவுருவங்கள் இந்த கண்களையும் கருத்தையும் ஈர்க்கத்தக்க ஒரு வேலைப்பாடு பொலிவு பெற்று விளங்குது. இதெல்லாம் இந்த ஊருக்கு சிறப்பானது என்று சொல்லி இந்த பெண்ணையாற்றங்கரையினுடைய அந்த பெண்ணை நாட்டினுடைய முக்கியமான ஊர்களை பற்றி சொன்னேன். அடுத்தது பெண்ணை நாட்டு நாகரிகத்தை பற்றி அடுத்த பதிவில் சிந்திக்கலாம் என்று சொல்லி நான் இத்தோடு இதை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.